Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இது என்ன பூச்செடின்னு பார்க்குறீங்களா? இது வந்து செவ்வரளி பூ. நான் வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். அக்கா வீட்டில் வந்து பூ நல்லா பூத்து குலுங்கிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு கண்ணுக்கு ஒரு இதமாக தெரிஞ்சிச்சு. உடனே என்ன செஞ்சேன், அக்காட்ட வந்து பூ கூட கொடுக்கா, பூ பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அக்காட்ட கேட்டேன். அக்கா வந்து பூ கூட கொடுத்தாங்க. நான் கோயிலுக்கு போயிட்டு அக்கா வீட்டுக்கு வந்து சரி பிள்ளைங்கள்லாம் பார்த்துட்டு எனக்கு வருவோம் அப்படின்ட்டு அங்கே வீட்டுக்கு போயிருந்தோம். பூ பறிக்கிறதுக்காக கூடை கேட்டேன். அக்கா கூடையை கொடுத்தாங்க. உடனே பூவெல்லாம் நான் கம்ப்ளீட்டாக எல்லா பூவும் பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து இப்போ பறிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் பாருங்கள், இது நம்மளுடைய இடத்துல இருக்குது. நம்ம சொந்தமாக நம்மளுக்கு நம்ம வீட்டில் இந்த பூ பூத்துருக்குங்கிறதுனால தான் நம்ம தேவைப்படும் போது நம்ம பறிச்சுக்கிறோம். அது மாதிரி கொஞ்சோண்டு இடமா இருந்தாலும் இந்த அம்மாவோட அட்வைஸ் என்னன்னா, கொஞ்சோண்டு இடமா இருந்தாலும் நீங்கள் வந்து பூச்செடியோ ஏதாவது ஒரு செடி நம்ம வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நம்ம வெள்ளி செவ்வாயில் வந்து நம்ம வீடு வாசல்லாம் கழுவிட்டு அம்மனுக்கு பூ நம்ம வீட்டிலே பூத்த பூவை பறிச்சுட்டு வந்து நம்ம கட்டி படத்துக்கு போடுறது ரொம்பவே மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். எனக்கு அது மாதிரி தான் மனசுக்கு மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம பூவெல்லாம் இப்போ எல்லா பூவையும் நம்ம பறிச்சுக்கிறோம் பாருங்கள். ரொம்ப உயரத்துலலாம் இருக்குது. வளைச்சி வளைச்சி நான் எல்லா பூவும் பறிச்சுட்டு அக்காவுக்கு கொஞ்சம் பூ கொடுக்கணும், நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணுமேன்ட்டு எல்லா பூவும் நான் பறிச்சிருக்கேன். இந்த பூ வந்து செவ்வரளி பூ வந்து சாய்பாபாவுக்கும் ரொம்பவே உகந்தது. சாய்பாபாவுக்கு நம்ம இந்த பூவை கட்டி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா பாபாவுக்கு வந்து செவ்வரளி பூ வந்து ரொம்ப ஒரு நான் பார்த்த அளவுக்கு எங்கள் ஊரில் இருக்குது. பாபா கோயிலுக்கு போகும்போது நிறையா பேர் வந்து செவ்வரளியிலேயே மஞ்சள், ரோஸு, இது இந்த மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் ரோஸு, இது மாதிரி நிறையா செவ்வரளி பூவில் கலர் இருக்குது. ரொம்பவே நல்லாவும் இருக்குது அந்த பூவு. அப்புறம் நம்ம துர்க்கை அம்மனுக்கு வந்து செவ்வரளி வைக்கிறது, துர்க்கைக்கு வந்து செவ்வரளி மாலை போடுறது ஒரு பரிகாரத்துக்கு நல்லது அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு டைமில் வந்து செவ்வரளியே நிலமாலையாக கொடுங்க அப்படின்னு நான் கோயிலில் போய் கேட்டேன். தாராளமாக வாங்கிக்கோங்கம்மா, இது வந்து செவ்வரளி வந்து பரிகாரத்துக்காக நம்ம போடுறது நல்லது, நம்ம அம்மனுக்கு வந்து செவ்வரளி மாலை போட்டு சாமி கும்பிட்றது ரொம்பவே நல்லது அப்படின்னாங்க. உடனே நான் செவ்வரளி பூ மாலை நில மாலையாக வாங்கிக்கிட்டு நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி தான் போய் நான் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மன் கோயில் இருக்குது. அங்கே போய் நான் அந்த செவ்வரளி பூ நில மாலையாக வாங்கி போட்டு சாமி கும்பிட்டு வந்தேன். ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கம்.